Hi friends, welcome to Saran's food zone. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் ஐம்பது கிராம் நெய், ஐம்பது கிராம் ஆயில் எடுத்திருக்கேன். இதில் மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து அந்த நெய்யிலே நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நான் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். நம்ம எவ்வளோ தூரம் வெங்காயத்தை நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கணும். இதில் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போய் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை இதையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா போட்டுடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு கலந்த தூள் வச்சுருக்கேன். அது ரெண்டு ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிக்கலாம். அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்க விடுங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ நூறு கிராம் தயிரை சேர்த்து நல்லா பிரட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.